சேஷம்மா வீட்டு பக்கத்துல ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து சேஷம்மாவோட வீடு திறந்திருந்தது. அவ்வளவுதான், அப்படிங்களா, இங்க வாங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டு வீட்டு மேல இருக்கிற போர்டை பார்த்தாங்க. டேய், நம்ம இன்னைக்கு இந்த கிழவிகிட்ட மாட்டிக்கிட்டோம்டா, கவிதை சொல்லி நம்ம உயிரையே எடுத்துடுவான். ஆமாண்டா, இந்த கிழவினால நம்மளுக்கு இந்த வழியில போகவே ரொம்ப பயமா இருக்குடா. இப்படி அந்த கிழவி கூப்பிடுறது கேட்டாலும் ரெண்டு பேரும் காதுல கேட்காத மாதிரி சீக்கிரமா அங்கிருந்து போயிட்டாங்க. என்ன இந்த திமிரு புடிச்சவனுங்க, நான் கூப்பிட கூப்பிட என் பேச்ச காதுல கூட வாங்காம இந்த பக்கம் திரும்பி பார்க்காம போறானுங்க, எவ்வளவு திமிரு இவங்களுக்கு அப்படின்னு சேஷம்மா வழியில போறவங்கள திட்டிக்கிட்டு வீட்டுக்கு வெளியே வந்து திரும்பி அவங்க வீட்டை பார்த்தாங்க. அப்பதான் இங்க பாட்டி இருக்காங்க, பத்திரமா இருங்கன்னு ஒரு போர்டு அவங்க வீட்டாண்ட தொங்குறத பார்த்தாங்க. இந்த பாழா போன சோமையா வீட்டு முன்னாடி இந்த மாதிரி ஒரு போர்டை போட்டா யாரு நான் கூப்பிடும்போது இங்க வருவாங்க? டே சோமையா வாடா இங்க, முதல்ல வந்து இந்த போர்டை எடுடா அப்படின்னு பாட்டி கூப்பிட்ட உடனே சோமையா அவன் பொண்டாட்டி ராமலம்மா ரெண்டு பேரும் பயந்துகிட்டே அங்க வந்தாங்க. ஏ பாட்டி, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? வேற என்னடா பண்ணணும்? நான் என்னடா நாயாடா? நாய் இருக்கு பத்திரமா இருங்கன்னு சொல்ற மாதிரி எங்க ஆயா இருக்காங்க பத்திரமா இருங்கன்னு இங்க ஒரு போர்டை போட்டிருக்கேன். உனக்கு வர வர என் மேல பயமே இல்லாம போயிடுச்சு. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து பொண்டாட்டி கூட சேர்ந்து ஆடுறியா? ஏ பாட்டி, என்ன வாய்க்கு வந்த மாதிரி பேசுறீங்க? உன்னால ஊரு ஜனங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, அதனாலதான் இந்த மாதிரி ஒரு போர்டை போட்டு வச்சிருக்கேன். வீட்டுக்கு யாரு வந்தாலும் அவங்க மேல தண்ணி ஊத்துறது, இல்லனா உனக்கு தெரிஞ்ச கவிதையை சொல்லி சாவடிக்கிறது. வேற என்ன பண்ற? பாத்தியா ராமலம்மா, உன் புருஷன் என்கிட்ட எப்படி பேசுறான்னு, அவனை கரெக்டா வச்சுக்கோ, இல்லனா அவனை நான் சும்மா விட மாட்டேன். பாட்டி, அவரு சொல்றது கூட உண்மைதானே பாட்டி? ராமையா, முதல்ல இந்த பக்கம் வாடா, உனக்கு யாரோ திருஷ்டி போட்டிருக்காங்க. ஏ ராமலம்மா, வீட்டுக்குள்ள போய் கொஞ்சம் மிளகா கடுகு அப்புறம் எலுமிச்சம்பழம் எல்லாம் கொண்டு வா, உன் புருஷனுக்கு நிக்க வச்சு திருஷ்டி எடுக்கிறேன். ஐயோ பாட்டி, உன்னோட மூட நம்பிக்கையும் நீயும் எனக்கு எதுவுமே வேண்டாம். டேய், என்னடா உன் தாத்தா மாதிரியே பேசுற? பாறாங்கல்லு கரையும் கரையும்னு தண்ணி எடுத்து ஊத்துனா கரையுமா? கரையாதுல்ல. எல்லாமே உங்க தாத்தா மாதிரி தான். யாராவது என்ன மாதிரி வந்திருக்கீங்களா? உங்க அப்பா உங்க தாத்தா மாதிரி, நீ உங்க அப்பன மாதிரி. என்ன ராமலம்மா, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ இங்கே இருக்க. நான் தான் சொன்னேன்ல உள்ள போய் திருஷ்டி எடுக்க பொருளுங்களெல்லாம் கொண்டு வான்னு. ஐயோ, இந்த பாட்டியால நான் சாவுறது ஒண்ணுதான் மிச்சம். அதுக்குதான் இங்க இவ்ளோ பெரிய போர்டை போட்டு வச்சிருக்கேன். எங்க பாட்டி இருக்காங்க, பாத்து பத்திரமா இருங்கன்னு. இப்படி நாட்கள் போச்சு. ஆனா பாட்டி புத்தகத்தை எழுதுறது கவிதை எழுதுறது மட்டும் நிறுத்தவே இல்ல.
ஒரு நாள் பாட்டியோட தூரத்து சொந்தமான ரங்கையா பாட்டிய பார்க்க வீட்டுக்கு வந்தான். பாட்டி பாட்டி. ஆ, யாருப்பா அது? வர வர, அங்கே உக்காருங்க அப்படின்னு வெளியே வந்தாங்க. ரங்கையா, எப்படிப்பா இருக்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சரி போ, போய் கை கால் கழுகிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே ரங்கையா போய் கை காலை கழுவிட்டு வந்தான். அப்போ பாட்டி வீட்டுக்குள்ள போய் மஞ்சா தண்ணிய கொண்டு வந்து அவன் மேல தெளிச்சு விட்டாங்க. என்ன பாட்டி, தண்ணிய ஊத்துவீங்கன்னு பார்த்தா இப்படி மஞ்சா தண்ணிய ஊத்துறீங்க? அது இல்லடா, நீ இந்த ஊருக்குள்ள வரும்போது எல்லார் கண்ணும் உன் மேலதான் இருந்திருக்கும். வரும்போது கேட்கலையா எங்க வந்திருக்கேன்னு? அதனாலதான் அவங்க திருஷ்டி உன் மேல படக்கூடாதுன்னு மஞ்சா தண்ணிய தெளிச்சேன். பாட்டி, உங்களுக்கு வயசானாலும் உங்களுக்குள்ள மாற்றமே வரல பாட்டி. எங்க சோமையா எங்க? நான் வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு கண்ணுக்கே படல. ஓ அதுவா, ராமையாவும் சோமலம்மாவும் மார்க்கெட்டுக்கு காய்கறி கொண்டு வர போயிருக்காங்க. சரி வா, நான் நிறைய கவிதை எழுதியிருக்கேன், உனக்காக படிச்சு காட்டுறேன், உள்ள வாப்பா. என்ன பாட்டி, இன்னும் நீங்க கவிதை எழுதுறத விடலையா? எப்படிடா விட முடியும் அப்படின்னு அவனை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் அவங்க எழுதுன கவிதை கதைய சொல்லி காட்டினாங்க. அதிகாலையில வீடே இருட்டுன்னு இருக்கும்போது, கண்ணை திறக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது மனசுக்கு தோன்ற ஒரு கோரிக்கைய நிறைவேத்துறதுக்காக கஷ்டப்பட்டு எந்திரிச்சு நிம்மதியா அது எடுத்ததுக்கு அப்புறம் நம்மளோட மனசு அமைதியா ஆகும். ஐயோ கடவுளே, தெரியாம இவங்க வீட்டுக்கு வந்துட்டேனே, கவிதைன்னு எதேதோ சொல்லி உயிரை வாங்குதே. கிழவிகிட்ட நான் ஏதாவது சொன்னா மறுபடியும் ஏதாவது சொல்லும். இப்போ எப்படி இதுகிட்ட இருந்து தப்பிக்கிறது? ஏ ரங்கையா, எப்படிடா இருக்கு என்னோட கவிதை? இதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? விடிய காலையில எந்திருக்கும் போது கண்ணை திறக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு மனசுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு அமிர்தமான கோரிக்கை, பைத்திய மாதிரி நம்ம மனசு கேக்குற ஒரே ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா பாலால செஞ்ச ஒரு டீ, அதுதாண்டா அமிர்தம். அட, இதுல இவ்ளோ பெரிய அர்த்தம் இருக்கா அப்படின்னு எப்படி தப்பிச்சுக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். சந்தைக்கு போன சோமையா ராமலம்மா ரெண்டு பேரும் காய்கறிய வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. என்ன ரங்கையா, எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆச்சுல உன்னை பார்த்து. ஆ, நானு நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். சரி ராமலம்மா, சீக்கிரமா போய் சமையல் செய், இவன் வந்து ரொம்ப நேரம் ஆயிருச்சு, பாவம் பசியில இருப்பான். சோமையா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், மாடுங்களுக்கு தண்ணி வைக்க மறந்துட்டேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். ஏ பாட்டி, வீட்டுக்கு வரவங்களுக்கு உங்க கவிதை சொல்லி சாவடிக்கிறீங்களா? இங்க பாருடா, எப்ப பார்த்தாலும் என் கவிதைய நீ அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி பாட்டி அங்கிருந்து உள்ள போயிட்டாங்க. ஒரு நாள் சேஷம்மா சோமையா ராமலம்மாவ விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிக்க வச்சாங்க.
ராமலம்மா, எனக்கு ரொம்பவே பசி எடுக்குது. இந்த பாட்டிய பார்த்தா விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. வீட்ல இருந்தா பாட்டி நம்மள எதுவுமே சாப்பிட விட மாட்டாங்க. நம்ம ஒரு வேலை செய்யலாம், வெளியே போய் சாப்பிட்டு வரலாமா அப்படின்னு பேசும்போது பாட்டி கேட்டுக்கிட்டு, என்னடா என்ன நடக்குதுங்க? பாட்டி, ஒண்ணு இல்ல பாட்டி, நாங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வரட்டுமா? எனக்கு எல்லாமே தெரியும், வெளியே போய் சாப்பிடலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரை இழுத்துட்டு போய் ரூமுக்குள்ள விட்டு பூட்டு போட்டாங்க. என்ன யாராலையும் ஏமாத்த முடியாது அப்படின்னு சொல்லி பாட்டி போய் தூங்கலாம் அப்படின்னு அவங்க ரூமுக்கு தூங்குறதுக்காக உள்ள போனாங்க. அந்த நேரம் பார்த்து வாசப்படியில ஒரு திருடன் வீட்டையே பாத்துக்கிட்டு இருந்தான். அட, இந்த வீடை பார்த்தா பெரிய பணக்காரவங்க வீடு மாதிரி தெரியுது, இங்க நிறைய நகை நட்டு பணம் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அவன் வீட்டுக்குள்ள வந்து காட்ரேஜ பார்த்தான். இந்த காட்ரேஜுக்குள்ள நிறைய பணம் நகை நட்டெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு அதை துறக்க பார்த்தப்போ அந்த சத்தத்தை கேட்டு சேஷம்மா வெளியே வந்தாங்க. மெதுவா திருடன் பின்னாடி இருந்து வந்து திருடனை புடிச்சிட்டாங்க. திருட்டு பையல, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிருப்பேன். பாட்டி, என்ன மன்னிச்சிடுங்க பாட்டி, ஏதோ தெரியாம வீட்டுக்குள்ள வந்து தப்பு பண்ணிட்டேன். இனிமே இந்த பக்கமே வரமாட்டேன், என்ன விட்டுருங்க பாட்டி அப்படின்னு எவ்வளவுதான் கெஞ்சி கேட்டாலும் பாட்டி பத்திரமா அவனை புடிச்சு வச்சுட்டு சோமையாவை கூட்டிட்டு வந்தாங்க. பாட்டி, யாரு பாட்டி இவன், எதுக்காக இங்க வந்திருக்கான்? இவன் நம்ம வீட்டுக்குள்ள வந்த திருடண்டா, அதான் புடிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பாட்டியோட தெளிவை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. சரி, உன்னை விட்டுடுறேன், ஆனா நான் உனக்கு ஒரு கவிதை சொல்றேன், அந்த கவிதை அர்த்தம் சொல்றியா? சரிங்க பாட்டி, என்ன கவிதையோ சொல்லுங்க, அதோட அர்த்தத்தை சொல்றேன் அப்படின்னு பாட்டிய கவிதை சொல்ல வச்சான். பாட்டி சொன்ன கவிதையை கேட்டு அவனுக்கு பைத்தியமே புடிச்சு போச்சு. எப்படி இங்கிருந்து தப்பிச்சு ஓடலான்னு பார்த்தான். அந்த கவிதையை கேட்ட உடனே அங்கிருந்து ஒரு ஓட்டத்தை புடிச்சான். ஐயோ, இந்த கிழவிக்கும் அவங்க கவிதைக்கும் பெரிய கும்பிடு அப்படின்னு அங்கிருந்து ஓடியே போயிட்டான். இப்படி வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்தவன் வீட்டுக்கு வெளியே வந்து திரும்பி அவங்க வீட்டு வாசப்படிய பார்த்தான். இங்க பாட்டி இருக்காங்க, இந்த பக்கம் வரவங்க பத்திரமா இருங்கன்னு போர்டு போட்டிருந்தது. ஐயோ கடவுளே, எல்லாரும் நாய் இருக்குது எச்சரிக்கையா இருங்கன்னு போர்டு போட்டா இவங்க பாட்டி இருக்குது எச்சரிக்கையா இருங்கன்னு போர்டு போட்டிருக்காங்க. அப்போ பாட்டிக்கிட்ட எவ்வளோ பத்திரமா இருக்கணும். இந்த பக்கம் வீட்டுக்குள்ள ராமலம்மா சோமையா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாட்டி, உங்களோட பைத்தியக்காரத்தனம் கவிதை கேட்டு அந்த வந்த திருடன் கூட பாட்டிக்கு பைத்தியம் புடிச்சிருச்சுன்னு ஓடியே போயிட்டான். இப்படி சேஷம்மா வீட்டுக்கு யாரு வந்தாலும் நாட்கள் போக போக அவங்களுக்கு கவிதையை சொல்லி சொல்லியே சாகடிச்சிருவாங்க.
ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க சங்கரையா புதுசா ஆரம்பிச்சிருக்கிற ஹோட்டலுக்கு போறத பார்த்து சாப்பாடு செஞ்சு கொடுக்கற பாட்டிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அந்த பாட்டி பேரு ரங்கம்மா. ரொம்ப காலமா எல்லாருக்கும் சமைச்சு போடுறதுனால சமையல் செய்யற பாட்டின்னு அவங்களுக்கு பேரு வந்துச்சு. சங்கரையா புதுசா ஹோட்டல ஆரம்பிச்சிருக்கிறதுனால சமையல் செய்யற பாட்டி வீட்டுக்கு ஜனங்க அதிகமா போலேன்னு அவங்களுக்கு அவன் மேல கோவம். என் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்தவங்களுக்கு என்ன வேணும் என்ன வேண்டான்னு கேட்டு கேட்டு நான் ரொம்ப நல்லா சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த சங்கரையா இங்க ஹோட்டல ஆரம்பிச்சதுல இருந்து யாருமே என் ஹோட்டலுக்கு வரமாட்டேங்கிறாங்க. இந்த ஜனங்களுக்கு இதுதானே தேவை. நான் அவங்களுக்கு தேவையானதை அவங்கள உட்கார வச்சே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த சங்கரையா ஹோட்டல்ல எப்பவோ செஞ்ச சமையல சாப்பிடுறதுக்காக ஜனங்க கூட்டம் கூட்டமா வராங்களா? இத நான் சும்மா விட மாட்டேன். இவன் ஹோட்டலை மூடாம இருக்க மாட்டேன். இது எனக்கு சபதம் அப்படின்னு பாட்டி அவங்க மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சங்கரையா ஹோட்டலுக்கிட்ட ஏதோ தகராறு நடந்துகிட்டு இருந்துச்சு. அத பார்த்து சமையல் செய்யற பாட்டி இதுதான் சரியான நேரம் அப்படின்னு அங்க போக பார்த்தாங்க. இப்படி சங்கரையா ஹோட்டலுக்கிட்ட ஏதோ பிரச்சனை நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானும் அங்க போய் ஏதாவது குட்டைய குழப்பலாம் அப்படின்னு சங்கரையாவோட கால் இழுக்கிறதுக்கு இதான் சரியான நேரம் அப்படின்னு அங்க போனாங்க. என்ன சங்கரையா, உன்னை நம்பிதானே நாங்க இங்க சாப்பாட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். நீ இப்படி பண்ணலாமா? நீ உன்னோட நம்பிக்கைய இழந்துட்ட. இதுக்கப்புறம் யாருமே இங்க வரமாட்டோம். டேய், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா, என் பேச்ச கொஞ்சம் கேளுடா. என்னப்பா, அவன் தான் சொல்றான்ல நீ அவனுக்கு மோசம் பண்ணிட்டேன்னு. இன்னும் கேளு கேளுன்னா என்ன கேக்குறது? இன்னும் சொல்ல வேற என்ன இருக்கு? இங்க பாருங்க ஊரு ஜனங்களா, இவன் உங்க கண்ணு முன்னாடி எவ்வளவு பெரிய தப்பு பண்றான் அப்படின்னா இவன் செய்யற சமையல்ல எவ்வளோ நாசமாயிருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இவ்வளோ கலப்படத்தை செஞ்சிருக்கான்ல. சரி, இதெல்லாம் எனக்கு என்னத்துக்கு, நான் இன்னும் கிளம்புறேன். என் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்தவங்களுக்கு என்ன வேணும் என்ன வேண்டான்னு கேட்டு சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா உங்களுக்கு இந்த மாதிரி ஜனங்க தானே தேவை அப்படின்னு திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. சமையல்கார பாட்டிக்கு அங்க என்ன நடந்ததுன்னே தெரியல. வந்தாங்க, பேசினாங்க, போயிட்டாங்க. ஆனா அங்க வந்த ஜனங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஹோட்டலுக்கு வர்றதையே நிறுத்திட்டாங்க. சங்கரையாவோட ஹோட்டலுக்கு இன்னைக்கு ஜனங்களே வரல, இதுதானே எனக்கும் தேவை அப்படின்னு பாட்டி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சமையல் செய்யற பாட்டி வீட்டுக்கு ஆளுங்க வர ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒவ்வொருத்தரு ஒவ்வொருத்தருன்னு சமையல் பாட்டியோட வீட்டுக்கு வர்றத பார்த்து பாட்டியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஒரு நாள் அந்த ஊரு ஜமீன்தாரர் ஐயா அவங்க பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு பாட்டியோட வீட்டுக்கு வந்தாங்க. ஐயா சொல்லுங்க ஐயா, வாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னா ஒரு மணி நேரம் உக்காருங்க, சுட சுட சமைச்சு கொடுத்துடுறேன், வயிறு நிறையா சாப்பிட்டு போவீங்க.
என்னது, இதுக்கப்புறமா தான் சமைக்கணுமா? எங்களுக்கு அப்படி இல்லம்மா, எங்களுக்கு வெளியே போக நேரம் இல்ல. உடனே சமைச்சது ஏதாவது இருந்தா கொடுங்க. ஐயோ ஐயா, என்ன அப்படி கேக்குறீங்க? சமையல் இங்க செஞ்சு வைக்க மாட்டாங்க. பாருங்க, எங்களுக்குன்னு தனியா எதுவும் சமையல் செஞ்சு கொடுக்கறது வேண்டாம். எங்களுக்கு இருக்கிறத கொடுத்துட்டு அதுக்கு வேணா காசு வாங்கிக்கிங்க. ஐயோ ஐயா, இங்க அந்த மாதிரி எல்லாம் சமைச்சு வைக்க மாட்டாங்க ஐயா. இது உக்காருங்க, ஒரு மணி நேரத்துல எல்லாமே செஞ்சு கொடுத்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே ராகவையா எதிரில் இருக்கிற ஹோட்டலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அட என்ன இவங்க இவங்க கேட்ட சமையலெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னா எப்படியும் ஒரு மணி நேரம் வேணும்ல. அது கூட செஞ்சு கொடுக்கறேன்னு சொன்னாலும் மூஞ்ச திருப்பிக்கிட்டு ஹோட்டல் வேணும்னு போறாங்க. சரி, இவங்க பின்னாடியே என்ன நடக்குதுன்னு நான் போய் பார்த்துட்டே வரேன். இப்படி ஜமீன்தாரர் ஐயா நேரா பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு சங்கரையா ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஆனா சமையல் பாட்டிக்கு சங்கரையாவ பிடிக்கவே இல்ல. எதுவுமே வேண்டாம் அப்படின்னு என் பேச்ச கேட்காம என்னை தாண்டி அந்த வீட்டுக்கு போனாங்கல்ல, அவங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். என்னய்யா, ஜமீன்தாரர் ஐயாவே அந்த ஹோட்டல்ல சாப்பிடுறாங்க அப்படின்னா நம்ம சாப்பிட்டா என்ன தப்பு? ஜமீன்தார் ஐயா சாப்பிடுறாங்கன்னா அங்க சுத்தமா தானே இருக்கும். அவரே அங்க சாப்பிடும்போது நம்ம எதுக்காக அங்க சாப்பிடக்கூடாது? நம்மளும் போய் ஒரு தடவை சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்ப பார்த்தாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சங்கரையாவோட ஹோட்டலுக்கு வர ஜனங்களோட எண்ணிக்கையும் அதிகமாச்சு. சமையல்காரம்மா வீட்டுக்கு சாப்பிடுற போற ஜனங்களோட எண்ணிக்கையும் குறைஞ்சிருச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், பாட்டி, ஏன் பாட்டி என்னோட ஹோட்டலை மூடணும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க? முதல்லாம் ஜனங்க உங்க வீட்டுக்கு வருவாங்க, உங்ககிட்ட இது செஞ்சு கொடுங்க அது செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்களும் விதவிதமா சமைச்சு கொடுத்தீங்க. ஆனா இப்பத்து ஜென்ரேஷன் அப்படி இல்ல பாட்டி. செய்யற வேலையும் நான் செய்யற வேலையும் ரெண்டும் ஒண்ணுதான். மத்தவங்களோட வயிறை நிறைக்கிறோம். எதுக்கு பாட்டி என் மேல வயித்தெரிச்சல்? இங்க பாருடா, என் வீட்டுக்கு கஷ்டம்னு வரவங்களுக்கு நான் வயிறு நிறைய சமைச்சு சாப்பாடு போட்டு அனுப்புறேன். நான் இந்த இடத்துல சமையல் செய்ய ஆரம்பிச்ச காலத்துல இருந்து எத்தனையோ ஜனங்க என் வீட்டுக்கு வந்து வயிறு நிறைய சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு போயிருக்காங்க. பாட்டி, ரொம்ப வருஷத்துல இருந்து ஜனங்களுக்கு பொறுமை அப்படிங்கிறது நிறையவே இருந்துச்சு. ஆனா இப்பத்து ஜென்ரேஷன் அவங்களுக்கு பொறுமை அப்படிங்கிறது இல்லவே இல்லை. அப்படி பொறுமையே இல்லாதவங்களுக்கு உங்ககிட்ட எப்படி சாப்பாடு சேரும்? அதனாலதான் என்கிட்ட வராங்க, சமையல் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னப்பா என்கிட்ட வர யோசிக்கிறாங்கன்னா உங்ககிட்ட வர சந்தோஷப்படுறாங்களா? அம்மா, உன்னோட ஹோட்டலுக்கு எந்த ஜனங்க வருவாங்க? ருசி இல்லாத சமையலெல்லாம் செஞ்சு வச்சுட்டா அதுக்கப்புறம் சாப்பிட யாருப்பா வருவா? பாட்டி, உங்களை மாதிரி ரொம்ப ருசியா சமைக்க என்னால முடியாது பாட்டி. எனக்கும் நீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். உங்களோட சமையலை சாப்பிட்டுட்டு உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களை மாதிரி நானும் சமைக்கணும் அப்படின்னு யோசிச்சேன். பாட்டி, நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு தடவை என் கூட நீங்களும் வந்து பாருங்க. ஏண்டா நான் எதுக்கு வரணும்? என்னாலெல்லாம் வர முடியாது. இல்ல பாட்டி, நீங்க என் கூட வந்தே ஆகணும்.
அப்படின்னு சொல்லி பாட்டியோட கைய புடிச்சுக்கிட்டு அவனோட ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனான். பாட்டிக்கு அவன் கூட போக பிடிக்கலனாலும் அவனோட பேச்ச கேட்டு ஹோட்டலுக்கும் போனாங்க அப்படின்னு சொல்லி அவன் செஞ்ச சமையல தட்டுல போட்டு பாட்டிக்கு ஊட்டி விட்டான். பாட்டி, இது என்னோட கைருசி, உங்களுக்கு இது பிடிக்காம கூட போலாம். எப்படியும் உங்க வயிறை நிறைக்கிறதுக்காக உங்களுக்கு நான் சாப்பாடை ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன். நல்ல வயிறு நிறைய சாப்பிடுங்க பாட்டி. சங்கரையா வயிறு நிறைய பாட்டிக்கு சாப்பாடை ஊட்டி விட்டான். பாட்டியும் அவனோட சாப்பாடை சாப்பிட்டு கண்ணுல ஆனந்த கண்ணீரை விட்டாங்க. அவனோட பேச்சு பாட்டிக்கு அன்பு கொடுத்தது. பாட்டிக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு கூட ஒரு நாதி இருக்குல்ல. பாட்டிக்கு இப்படி சாப்பாட சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு ஊட்டி விட்டதுனால பாட்டியோட கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. இப்படி பாட்டிக்கும் அவனை புடிச்சு போய் அவனோட நெருக்கமானாங்க. பாட்டி, எதுக்காக நீங்க கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கீங்க? காரம் அதிகமா இருக்கா? குடிக்க தண்ணிய கொண்டு வரட்டா? கண்ணீரு காரத்தினால வரலப்பா. இத்தனை காலமா எனக்குன்னு யாருமே இருக்கல. ஆனா நீ இன்னைக்கு என்ன உன் அம்மாவா யோசிச்சு எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுருக்க. பாட்டி, எனக்கும் உங்களை பார்த்து என் அம்மா மாதிரி தெரிஞ்சிங்க. அதனாலதான் எப்பவுமே உங்க கூடயே இருந்துகிட்டு உங்களுக்கு சமைச்சு போடணும்னு எனக்கும் ரொம்ப ஆசை. அதனாலதான் உங்களுக்கு இன்னைக்கு சமைச்சு கொடுத்தேன். இன்னைக்கு எங்க அம்மாவோட பிறந்த நாள், அதனாலதான் உங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டேன். உங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடும்போது எங்க அம்மாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்ட மாதிரியே இருந்துச்சு. என்ன மன்னிச்சிருங்க பாட்டி. இப்படி சங்கரையா பாட்டிய ரொம்ப அன்பா பேச வச்சதுனால பாட்டியும் சமாதானம் ஆயிட்டாங்க. சங்கரையா, ஒரு பேச்ச கேக்குறியா? நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஹோட்டல வைக்கலாம். அவசரம் அப்படின்னு வரவங்க உங்ககிட்ட வந்து சாப்பாட சாப்பிட்டு போவாங்க. ருசியை தேடி வரவங்க என்கிட்ட வந்து சாப்பிட்டு போவாங்க. இதுதான் நம்மளோட ஒப்பந்தம். நம்ம இப்படி ஒரே இடத்துல சமைக்கிறதுனால எல்லாருக்கும் சந்தோஷம்தான். நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல நல்லா ருசிச்சு நல்லபடியா சமையல் செய்யலாம். இதுக்கு நீ ஒத்துக்கிறியாப்பா? என்ன பாட்டி, நீங்களே சரின்னு சொல்லும்போது நான் வேண்டான்னு சொல்லிடுவேனா? இப்படி பாட்டி சொன்ன வார்த்தைக்கு சங்கரையா ஒத்துக்கிட்டான். இப்படி ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டதுனால ஒரே இடத்துல ரெண்டு பேரும் வியாபாரத்தை செஞ்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.